பிரசாந்த் உள்ளே நுழையும்போது அங்கே வந்த ஒரு முதியவர், தம்பி, நீங்க மாப்பிள்ளை வீடா என்று கேட்டார். பிரசாந்தும் ஆமாம் என்று சொல்லிவிட்டு உள்ளே செல்ல போனவனை மீண்டும் அவர் தடுத்து, கல்யாணத்தை சிம்பிளா வச்சுக்கலாமா இல்ல கிராண்டா வச்சுக்கலாமா என்று கேட்டு அவனை மேலும் கடுப்பேற்ற பிரசாந்த் திரும்பி அவரை முறைத்தான். அந்த பெரியவர் அவன் பார்வையின் அர்த்தம் புரியாமல், சந்திரசேகர் எப்படியும் அவர் பொண்ணுக்கு கிராண்டா தான் கல்யாணம் பண்ணி வைப்பாரு என்று பதிலையும் அவரே சொல்லிவிட்டு உள்ளே சென்றார். பிரசாந்த் அவர் பேச்சில் வெறுப்படைந்தவன், யாரு பொண்டாட்டிக்கு யாருடா கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இதோ வரே நிருங்க என்று மனதிற்குள்ளேயே கடிந்து கொண்டவன் வேகமாக வீட்டிற்குள் நுழைந்தான். அவன் நுழைந்த உடனே பல்லவி இன்முகத்தோடு அவனை வரவேற்க பிரசாந்த் சற்று அமைதியாகினான். ஒரு காலத்தில் பிரசாந்த் பள்ளியில் படிக்கும்போது அதே பள்ளியில் ஆசிரியராக பல்லவி பணியாற்றியிருக்கிறார். அடிக்கடி பிரசாந்த் பள்ளிக்கு தாமதமாக வந்து பல முறை பல்லவியிடம் தண்டனை வாங்கியிருக்கிறான். அப்போதெல்லாம் அவனுக்கு தெரியாது பல்லவிதான் தனக்கு மாமியாராக வரப்போகிறார் என்று. அதன் பிறகு பல்லவி தனது இரு குழந்தைகள் படிக்கும் அதே பள்ளியில் வேலை கிடைத்து அங்கு சென்றுவிட்டார். பல்லவி பள்ளியை விட்டு வேறு பள்ளிக்கு செல்வதை அந்த சிறுவயது பிரசாந்த் தன் நண்பர்களுடன் சேர்ந்து தனக்கு தண்டனை கொடுக்கும் ஆசிரியர் போகும் நாளை கொண்டாடியிருக்கிறான். அப்போது அனுதான் தனக்கு மனைவியாக வருவாள் என்று அறிந்திருந்தால் பல்லவியுடன் சேர்ந்து அவனும் அதே பள்ளிக்கு சென்றிருப்பான். ஆனால் அந்த சிறுவயது பிரசாந்த் அதையெல்லாம் அறியாமல் அல்லவா இருந்தான். பல்லவிக்கு பிரசாந்தை தன்னிடம் படித்த மாணவனாக அடையாளம் தெரியவில்லை. தன் மகளின் கல்லூரி நண்பனாகத்தான் அறிந்திருந்தாள். அவனை வரவேற்று இருக்கையில் அமர வைத்தாள். அவனுக்கு பக்கவாட்டிலே நவீனும் அவன் தாயும் அமர்ந்து பிரசாந்தையே குறுகுறுவென பார்த்து கொண்டிருந்தனர். அதற்கு காரணம் அங்கிருந்த அனைவரும் பிரசாந்தின் பிரகாசமான முகத்தையும் அவன் இருக்கும் தோரணையும் வைத்து அவன்தான் அணுவிற்கு பார்த்த மாப்பிள்ளை என்று பேசிக் கொண்டிருந்தனர்.
பிரசாந்த் எப்போதும் செய்யும் தன்னுடைய பழக்கமாக கால் மீது கால் போட்டு அமர்ந்தான். அதை பார்த்த நவீனும் அவன் தாயும் முகத்தை சுழித்து, நீதானடா மாப்பிள்ள, உனக்கு கால் இல்லையா, கால் மேல் கால் போட்டு உட்காருடா என்று நவீனின் தாய் சொல்ல நவீனும் கால் மீது கால் போட்டு பிரசாந்தையே பார்த்து கொண்டிருந்தான். அங்கிருந்த இரு வயதான மூதாட்டிகள் பிரசாந்தை பார்த்து, அங்க பாத்தியா, மாப்பிள பாக்க சினிமாவுல வரவரு போல இருக்காரு என்று சொல்ல நவீன் தன்னை பற்றிதான் சொல்கிறார்கள் என்று நினைத்து சிரித்த முகத்துடன் அமர்ந்திருந்தான். இந்த பக்கமிருந்த வயதான ஆண்களோ, மாப்பிள பாக்க பளபளன்னு இருக்காரு, நல்ல பாலும் பழமும் சாப்பிட்டு வளர்ந்திருப்பாரு போல, சந்திரசேகர் எங்கிருந்தே இப்படி ஒரு மாப்பிள்ளைய புடிச்சாருன்னு தான் தெரியல என்று நவீன் காது படவே பேச நவீனுக்கு தான் தன்னை நினைத்து தற்பெருமை கொண்டான். பிரசாந்த் அவர்கள் பேசுவதை கவனிக்காமல் தன்னவள் எப்போது கண்முன் தோன்றுவாள் என்று விழியை தவம் இருக்க வைத்துக் கொண்டு இருந்தான். நவீன் காலை ஆட்டிக்கொண்டு பந்தாவாக இருக்க அதை தவிடு பொடியாகும்படி தூரமாக நின்று பேசிக் கொண்டிருந்த மூதாட்டி பிரசாந்திடம் வந்து அவன் முன் நின்று, ராஜகுமாரனே குதிரையில ஏறி வந்த மாதிரி இருக்கு, தங்க சில மாதிரி இருக்க என் பேத்திக்கு வைரம் மாதிரி மாப்பிள்ளை கிடைச்சிருக்காரு என்று சொல்ல பிரசாந்த் யாரை சொல்கிறார் என்று தெரியாமல் தன் பின்னால் யாரையோ திரும்பித் தேட அந்த பாட்டி அவன் முகத்தை அழுந்த தேய்த்து தன் காதோரம் வைத்து நெட்டி முறித்து கொண்டார். இதைக் கண்டு பிரசாந்தே புரியாமல் முழிக்க நவீனின் தாய் எழுந்து நின்று, ஏய் கிழவி, மாப்பிள்ளை இங்கே இருக்கும்போது எவனோ ஒருத்தனுக்கு பாராட்டு விழா நடத்திக்கிட்டு இருக்க என்று கத்த அதில் பிரசாந்துக்குமே கோபம் வந்தது. வந்த உடனே பிரச்சனை பண்ணி என் பொண்டாட்டிய கூட்டிட்டு போயிருக்கணும். முதல் தடவை மாமனார் வீட்டுக்கு வரும்போது அவர் மரியாதை மத்தவங்க முன்னாடி நிலை குலையக்கூடாதுன்னு அமைதியா இருந்தது ஏன் தப்புதான் என்று மனதில் புரிந்து கொண்டிருக்கையில் கூட்டத்திலிருந்த சந்திரசேகரின் அண்ணன் மனைவி பரமேஸ்வரியோ, பொண்ண முதல் கூட்டிட்டு வாங்க, இல்லனா இப்படிதான் பிரச்சனை வரும் என்று சொன்னாள். பரமேஸ்வரிக்கு சந்திரசேகரின் குடும்பத்தை கண்டாலே பிடிக்காது. எப்போதும் அவரின் பிள்ளைகளைப் பற்றி வசைபாடிக் கொண்டுதான் இருப்பாள். பல்லவியை சொல்லவே வேண்டாம். பரமேஸ்வரிக்கும் பல்லவிக்கும் எப்போதுமே ஏழாம் பொருத்தம்தான். தன் மகள்களைப் பற்றி வசைபாடுவதை எந்த தாய் பொறுத்துக் கொள்வாள்? பல்லவி பரமேஸ்வரியை கடிந்து கொண்டே இருப்பாள்.
பொன்னை அழைத்து வர சொல்ல நவீனும் பிரசாந்தும் ஆவலுடன் இருந்தார்கள். உள்ளே இருந்த அணுவிற்குதான் வேர்த்து கொட்டியது. தன் கணவன் இருக்கும்போது வேறொருவனுக்காக இந்த அலங்காரம், இந்த பரிவர்த்தனை எல்லாமே செய்து கொண்டு செல்வதா என்று வருந்திக் கொண்டிருந்தாள். இப்படி ஒரு சங்கடமான சூழ்நிலையில் மாட்டிவிட்ட கடவுளிடம்தான் நொந்து கொண்டாள். பானுமதி அணுவை அழைத்துக் கொண்டு மாடியிலிருந்து கீழே இறங்கினாள். இப்படி ஒரு அலங்காரத்தில் பிரசாந்த் அவளை பார்த்து தன்னுடைய திருமணம் இவ்வளவு முறைகளை பின்பற்றி நடக்காமல் போனதை எண்ணி சிணுங்கிக் கொண்டான். தன் மனைவியின் அழகைக் கண்டு அவளை அணைத்து முத்தமிட சொல்லிய தன் மனதை கடிவாளம் போட்டு கட்டிக் கொண்டிருந்தான். அனு தலைகுனிந்து தரையை பார்த்து கொண்டிருந்தாலும் அவளின் எண்ணமெல்லாம் பிரசாந்த் தான் இருந்தான். இதில் சம்பந்தமில்லாத ஜாம்பவானாக நவீன் அணுவை விழுங்குவதைப் போல் பார்த்து கொண்டிருந்தான். பல்லவி அணுவின் கையில் காஃபியை கொடுத்து எல்லோரிடமும் கொடுக்க சொல்ல அனு மாப்பிள்ளை வீட்டாரிடம் காஃபியை கொடுத்து கொண்டே வந்தாள். நவீனிடம் காஃபியை கொடுக்கும்போது நவீன் அவளை அசடு வழிய பார்ப்பதை பார்த்த பிரசாந்த் பல்லை கடித்து கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தான். ஆனால் அனு அவனை இன்னியும் நிமிர்ந்து பார்க்காததை கவனித்தவன் சற்றே தணிந்தான். வரிசையாக அனு காஃபியை கொடுத்து கொண்டே வந்து பிரசாந்திடமும் நீட்டினாள். காஃபியை கொடுக்கும்போது யார் முகத்தையுமே நிமிர்ந்து பார்க்காதவள் பிரசாந்தை மட்டும் நிமிர்ந்து பார்த்தாள். அவனின் கண்களோ ஏண்டி என்னை விட்டு போனா என்று கேள்வி கேட்க அனுவின் கண்கள் பதிலில்லாமல் தவித்தது. இருவரின் இதயமோ மொழியே இல்லாமல் ஆயிரம் கதைகளை பேசிக் கொண்டிருந்தது. இப்போது நடக்கும் பெண் பார்க்கும் நிகழ்ச்சி அணுவிற்கும் நவீனுக்கும் நடந்தது போல் இல்லை, அணுவிற்கும் பிரசாந்திற்கும் தான் நடப்பது போல இருந்தது. அவர்கள் இருவரும் இப்படி பார்த்துக் கொள்வதை பெரியதாக யாரும் கவனிக்கவில்லை. அப்படி கவனித்தவர்களுக்கும் யார் மாப்பிள்ளை என்று குழப்பம் ஆரம்பத்திலிருந்தே இருக்க அதை தலையில் எடுத்துக்கொள்ளவில்லை. இருவரின் கண்களும் ஒன்றுடன் ஒன்று கலக்க அப்போது டிவி ரிமோட்டை வைத்து விளையாடிக் கொண்டிருந்த சிறு பிள்ளைகள் தெரியாமல் ஒரு பட்டனை அழுத்த அமுதை பொழியும் நிலவே என்ற பாட்டு ஒளிரவே அனு பதறிப்போய் அவள் கையிலிருந்த காஃபியை பிரசாந்தின் மீதே கொட்டினாள். அங்கிருந்த அனைவருமே ஒரு நொடி பதற பிரசாந்த் எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் ஒரு டிஷ்யூ பேப்பரை எடுத்து தன் சட்டையை துடைத்துக் கொண்டிருந்தான். பரமேஸ்வரிக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் விடுவாளா? ஏய் அனு, உனக்கு கண்ணு முன்னாடி இருக்கா இல்ல பின்னாடி இருக்கா? நல்ல விஷயம் நடக்கும்போது இப்படியா அபசகுணமா பண்ணுவ என்று திட்ட பல்லவிக்கு கோபம்தான் வந்தது. பல்லவி ஏதாவது கேட்க வாய் எடுக்க முடியாமல் சந்திரசேகர் நின்றிருந்தார். ஆனால் அந்த பயமெல்லாம் பிரசாந்திற்கு இல்லையே. காஃபி கொட்டியது என் மேல, அத நானே பெரிய விஷயமே எடுத்துக்கல. நீங்க எதுக்கு பிபி ஏறுற அளவுக்கு இப்படி கத்துறீங்க? அபசகுணம்னு பார்த்த நீங்க இப்படி கத்தி பிரச்சனை பண்றீங்களே, அதுதான் அபசகுணம் என்று பிரசாந்த் எழுந்து நிற்க பரமேஸ்வரி வாயை இறுக்கி மூடிக்கொண்டு அமைதியானாள்.
நவீன் அவன் தாயின் காதில் கிசுகிசுக்க மாப்ள பொண்ணு கிட்ட தனியா பேசணும்னு சொல்றான் என்று அவன் தாய் சொன்னாள். அதற்கு சந்திரசேகரும் சம்மதிக்க அனு பதறிக்கொண்டு தலையை நிமிர்த்தி பிரசாந்தை பார்த்தாள். அவன் அவளை முறைத்து கொண்டிருக்க மீண்டும் தனது தலையை தரையின் பக்கமே கவிழ்த்து கொண்டாள். வேறு வழியில்லாமல் அனு நவீனுடன் பேச செல்ல பிரசாந்த் தனது கை முஷ்டியை மடக்கிக் கொண்டு அமர்ந்திருந்தான். பல்லவி அவன் அருகில் வந்து, தம்பி சட்டையெல்லாம் காஃபியா இருக்கு, நீங்க அங்க இருக்க ரெஸ்ட் ரூம்ல போய் வாஷ் பண்ணிக்கோங்க என்றாள். பிரசாந்திற்கும் காஃபி மேலே கொட்டியதால் ஒரு மாதிரி இருக்க எழுந்து ரெஸ்ட் ரூம் பக்கம் வந்தான். ஆனால் உள்ளே ஏற்கனவே ஆள் இருந்ததால் அவனை கீதா அரைத்து கொண்டு அணுவின் அறையில் விட்டு சுத்தம் செய்து கொள்ள சொல்லிவிட்டு சென்று விட்டாள். பிரசாந்த் அறைக்குள் வந்து அறையை ஒருமுறை சுற்றி பார்த்து நோட்டம் விட்டான். தனது சட்டையை சுத்தம் செய்து கொண்டு அறையை விட்டு வெளியே செல்லப் போனவன் என்ன நினைத்தானோ அவளின் கட்டிலின் அருகே வர அதில் அமர்ந்து கொண்டு தனது சட்டையின் ஈரத்தை உலர வைத்துக் கொண்டிருந்தான். அப்போது அருகில் இருந்த தலையணையை எடுக்க அதற்கு அடியில் பிரசாந்தின் கல்லூரி நாட்களில் எடுத்த போட்டோவை அனு மறைத்து வைத்திருந்தாள். அதை எடுத்து பார்த்துவிட்டு அதற்கு கீழே இருந்த தேதியையும் பார்த்தான். பல வருடங்களுக்கு முன்னரே இதை எடுத்து வைத்திருக்கிறாள் என்பதையும் புரிந்து கொண்டான். அவன் ஒரு பெரிய மூச்சை இழுத்துவிட்டு, போட்டோவை மறைச்ச மாதிரி வேற என்னெல்லாம் மறைச்சு வச்சிருக்குளோ என்று எண்ணிக்கொண்டவன் போட்டோவை எடுத்த இடத்திலே வைத்துவிட்டான். அணுவுடன் பேச சென்ற நவீன் அணுவிற்கு ரூல்ஸ் போட்டுக்கொண்டு இருந்தான். என்னோட வேலை எப்போ எப்படி இருக்கும்னே தெரியாது, அதனால நான் எங்க போனாலும் வந்தாலும் என்னை கேள்வி கேட்கக்கூடாது. அப்புறம் நீ ஏதோ வேலைக்கு போறதா உங்க அப்பா சொன்னாரு, கல்யாணத்துக்கு அப்புறம் நீ வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், நீ வீட்ல இருந்து வீட்டு வேலை மட்டும் பார்த்தா போதும். உனக்கு சமைக்க தெரியாதுன்னு உங்க அம்மா சொன்னாங்க, கல்யாணம் ஆகிறதுக்குள்ள சமையல் செய்ய கத்துக்கோ. எங்க அம்மாவுக்கு வயசாகிடுச்சு, அதனால அவங்களால இனி இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியாது. கீழே ஒரு பணக்கார இருந்தானே, அவன் உன் ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க. இனிமேல் பசங்க கூட நீ பேசக்கூடாது. எனக்கு எல்லோ கலர் தான் ரொம்ப பிடிக்கும், இனிமேல் நீ அதே கலர்ல ட்ரெஸ் போடு. நான் சாப்பிட்ட பிறகுதான் நீ சாப்பிடணும். எங்க அம்மா எல்லாம் எங்க அப்பா சாப்பிட்ட பிறகுதான் சாப்பிடுவாங்க. எனக்கு சாப்பாடு எப்பவும் சூடா இருந்தாதான் சாப்பிடுவேன், அதுக்கு ஏத்த மாதிரி சாப்பாடு செய்ய கத்துக்கோ என்றெல்லாம் சொன்னவன் ஒரு வார்த்தை கூட அவளுக்கு என்ன பிடிக்கும் என்று கேட்கவே இல்லை. ஆனால் அணுவிற்குதான் இந்த திருமணம் செய்து கொள்வதில் விருப்பமே இல்லையே, அதையாவது சொல்லி இவன் மூலமா கல்யாணத்தை நிறுத்திவிடலாம் என்று எண்ணிதான் அவனுடன் பேச வந்தாள். ஆனால் அவனோ இவளுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறானே என்று நினைத்து அவனிடம் வாய் திறந்தவளை, நீ அதிகமா பேசாத, எனக்கு பிடிக்காது என்றான். நான் இன்னும் பேசவே இல்லையேடா என்று நினைத்தவள் பிரசாந்தை பற்றி அவனிடம் ஏதும் சொல்ல முடியாமல் கீழே இறங்கி வந்தாள். அப்போது மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் ஒரு புடவை கொடுத்து அதை மாற்றிக் கொண்டு வருமாறு சொன்னார்கள். அவளும் எடுத்துக்கொண்டு அறையினுள்ளே வந்தாள். அறைக்குள் பிரசாந்த் இருப்பது தெரியாமல் உள்ளே வந்தவள் அறையின் கதவை தாளிட்டு திரும்பி பிரசாந்தை பாட்டு திடுக்கிட்டாள். அவனோ தனியா மாட்னியா என்ற பார்வை பார்க்க அனு விக்கித்து போய் நின்றாள். அவனிடம் வேகமாக வந்து, பிரசாந்த் எதுக்கு இங்க வந்த என்று கேட்டாள். பொண்டாட்டிய வேற எவனோ பொண்ணு பாக்குறத நேர்ல பாக்குற பெரும்பாக்கியத்தை நீ எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி சொல்ல வந்த என்று நக்கலாக அவளை பார்த்து சொல்ல, என்னோட விருப்பமில்லாம தான் இதெல்லாம் நடக்குது. நீ இங்க இருக்கிறதை யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க. இங்கிருந்து கிளம்பு பிரசாந்த் என்றாள். என் கேள்விக்கு பதில் சொல்லு, நான் போறேன் என்றான். ஐயோ, என்னை ஏன் இப்படி கொடுமைப்படுத்துற? எனக்கு விருப்பமில்லாம தானே அங்கிருந்து வந்த. இங்க வந்தும் வார்த்தையால நோகடிக்க வந்துட்ட. நீ ஒரு டெவில் தான் பிரசாந்த் என்று கத்த அதில் பிரசாந்துக்குமே கோபம் வந்தது. இப்போதான் நான் உனக்கு டெவில் மாதிரி தெரியறனா? காலேஜ் படிக்கும்போது கடன்காரனை பாக்குற மாதிரி நான் எங்க போனாலும் பார்த்து சைட் அடிச்சுக்கிட்டு நிப்பியே, அப்போ தெரியலையா என்று கேட்க அனு அதிர்ந்து போய், இப்போ நீ என்ன சொன்ன? அவளின் வார்த்தைகள் தந்தி அடித்துக் கொண்டு வெளியே வந்தது. அவளின் கூந்தலை பிடித்து முன்னால் இழுத்தவன், காலேஜ்ல படிக்கும்போது என்ன சுத்தி சுத்தி வந்து லவ் பண்ணியே, அப்போ உனக்கு என்ன பத்தி தெரியலையான்னு கேட்டேன் என்றான். அணுவிற்கு எதுவுமே புரியவில்லை. அப்போ உனக்கு எல்லா விஷயமும் தெரியுமா? தெரிஞ்சுதான் என்கிட்ட இவ்ளோ மோசமா நடந்துக்கிட்டியா? உனக்கு அப்போவே தெரியும்னா என்கிட்ட நீ ஏன் எதுவுமே கேக்கல என்று அனு கண்களிலிருந்து கண்ணீரை சிந்திக் கொண்டே கேட்டாள். ஆமாண்டி, எனக்கு எல்லாம் அப்போவே தெரியும். அப்படியே நான் உன்னை லவ் பண்ணியிருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப? உங்க அப்பா மேல இருக்க பாசத்துல என்ன விட்டு உங்க அப்பா சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிட்டு போயிருப்ப. நீ என்ன கழட்டி விட்டுடுவன்னு தெரிஞ்சும் உன்னை லவ் பண்றதுக்கு நான் என்ன முட்டாளா என்று அக்கோடஷமாக கேட்டான். அனு அழுது கொண்டே அவனை பார்க்க தன் கண்களை மூடி தன் கோபத்தை எல்லாம் குறைத்து கொண்டு அவளை பார்த்தான். எனக்கும் உன்னை பிடிக்கும் அனு. கிளாஸ்ல இருக்கும்போது நீ அருணை பார்க்கல, என்னதான் பார்த்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்ல. அதனாலதான் நானே ஒதுங்கி போயிட்டேன். டெல்லி போனவ அப்படியே போயிருக்க வேண்டியதுதானேடி. எவளையாவது கல்யாணம் பண்ணிட்டு நானும் இருந்திருப்பேன்ல. திரும்பவும் எதுக்குடி என் முன்னாடி வந்து நின்ன? அந்த அசோக்கோட சேர்ந்து சுத்தி என்னை இன்னும் தான் பொறாமப்பட வச்ச. எனக்கு கிடைக்காதது அவனுக்கு கிடைக்குதேன்னு கஷ்டமா இருந்துச்சு. சரி, பூர்ணிமாவை கல்யாணம் பண்ணிட்டு போனா என் மனசு மாறும்னு எதிர்பார்த்தேன். ஆனா அப்பவும் நீ குறுக்க வந்துட்ட. நீ பழி வாங்க வந்திருந்தாலும் விதியே உன்னை என் கூட சேர்த்து வைக்கும்போது அந்த கல்யாணத்தை மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டேன். ஆனா அப்ப கூட உங்க அப்பா மேல இருந்த பயத்தினால நம்ம கல்யாணத்தை எல்லார்கிட்ட இருந்தும் மறைச்சிட்ட. நீதான் என்னோட பொண்டாட்டின்னு ஊரு உலகத்துக்கே நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா நீ நான் ஒருத்தன் இருக்கிறதையே எல்லார்கிட்டயும் மறைச்சிட்ட. உங்க அப்பா வந்து உன்னை என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிடுவாரோன்னு பயம் வந்துடுச்சு. அதனாலதான் உன்னை வற்புறுத்தி உன் கூட என் வாழ்க்கைய ஸ்டார்ட் பண்ணேன். ஆனா இப்பவும் என்ன அதே இடத்துல தான் கொண்டு வந்து நிக்க வச்சிருக்க. இப்ப கூட உங்க குடும்பத்துக்கிட்ட பேசி உன்னை கூட்டிட்டு போக தான் வந்திருக்கேன். ஒரு புருஷனா நான் இன்னும் என்ன செய்யணும்னு நினைக்கிற என்று அவளிடம் பிரசாந்த் தன் மனதை திறந்து சொல்ல அனு தன் கண்களால் முகத்தை மூடிக்கொண்டு அழுதாள்.
கைகளால் தன் முகத்தை மூடிக்கொண்டு அழுது கொண்டிருந்தவளின் கையை விலக்கிவிட்டு, சொல்லு அனு, எதுக்காக டிவோர்ஸ் பேப்பரை எடுத்து வச்சுட்டு வந்த? உனக்கு என் மேல இருக்க நம்பிக்கை போயிடுச்சா என்று பிரசாந்த் கேட்டான். அனு அழுது கொண்டே, நீ சாரா சொன்னத நம்பி என்ன சந்தேகப்படுவேன்னு நினைச்சேன். அந்த வலியை என்னால தாங்க முடியாதுன்னு தான் வந்துட்டேன் என்றாள். என் பொண்டாட்டிய விட்டுட்டு நான் ஏண்டி அவ சொல்றத நம்ப போறேன்? இங்க பாரு அனு, நான் உன்னை முதல் தடவை தொடும்போதே எனக்கு தெரியும் உன்னை தொற்ற முதல் ஆம்பள நான் தான்னு. அப்படி இல்லைனா கூட உன்னை நான் தப்பா நினைக்க மாட்டேன். உன் கூட சேர்ந்து வாழாம போனாலும் காலம் முழுக்க உன் முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தா கூட எனக்கு அது சந்தோஷந்தான் என்றான். நீ வேணா அப்படி நினைக்கலாம், ஆனா என்னால அப்படி இருக்க முடியாது.
உன்னை தவிர வேற யாரு என்ன தொட்டு இருந்தாலும் அப்பவே நான் செத்திருப்பேன் என்று அனு விம்மிக் கொண்டே சொன்னாள். இத பாரு அனு, நான் தான் உன் மனசு முழுக்க இருக்கேன்னு நீ சொல்ற சந்தோஷத்தை விடவா உன் உடம்பு எனக்கு கொடுத்திடப் போகுது? முட்டாள்தனமா யோசிக்காத அனு என்று பிரசாந்த் சொல்ல, அதில்ல பிரசாந்த், அவள் மேலும் ஏதோ சொல்ல வர உஷ் வாய் மேல் விரல் வைத்து அவளை அமைதிப்படுத்தியவன் மெதுவாக அவளின் இதழையும் சிறைப்பிடித்துக் கொண்டான்.